இயக்குனர் விஜயிடமிருந்து விவாகரத்து கேட்டு வழக்கு தாக்கல் செய்திருக்கும் அமலாபால் தற்போது முழுமையாக நடிப்பில் கவனம் செலுத்த தொடங்கிவிட்டார். திருமணத்திற்கு பிறகு ஒன்றிரண்டு படங்களில் நடித்தவர் அடக்க ஒடுக்கமாக இழுத்து போர்த்தி கொண்டு நடித்தார். சினிமாவில் தொடர்ந்து நடிப்பதற்கு குடும்பத்தினரிடையே எதிர்ப்பு கிளம்பியது. இதனால் அப்செட்டான அமலாபால் திருமண பந்தத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள முடிவு செய்தார். தமிழில் dhanush க்கு ஜோடியாக வேலையில்லா பட்டதாரி 2, vada chennai ஆகிய படங்கள் உட்பட வெவ்வேறு ஹீரோக்களுடன் 5 படங்களில் நடிக்க ஒப்புக்கொண்டிருக்கிறார். கன்னடத்தில் ஹெப்புலி படம் மூலம் அறிமுகமாகிறார். முதல் படத்திலேயே கிளாமர் முத்திரையை பதிக்கும் விதமாக பாடல் காட்சியொன்றில் தூக்கலான ஆடை அணிந்து படு கவர்ச்சியாக நடித்திருக்கிறார். அமலாவின் இந்த கவர்ச்சி பிரவேசம் ரசிகர்களை ஆச்சரியத்தில் திணறடிப்பதுடன் நடிகைகளுக்கு ஷாக் தந்திருக்கிறது.